வணக்கம். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 நிமிஷம் வந்து எடப்பாடியை என்ன சொல்லி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று ஒருமித்த கருத்தோடு சேர்த்து அதிமுக ஆட்சி களத்தில் இறங்க வேண்டும் என்று அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு சரியான வந்து ஒரு விஷயந்தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது கூட அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தான் மறைந்தாலும் கூட இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு அதிமுக கட்சியானது ஆட்சி கட்டிலில் இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அதை சுட்டிக்காட்டி திரு செங்கோட்டையன் அவர்கள் பேசுகிறார். கட்சியில் இருந்து வெளியே சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைத்து 2026ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டால் மட்டுமே நாம் வெற்றி என்ற இலக்கை அடைய முடியும் என்று அவர் வந்து சொல்கிறார். அவர் சொல்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதே நேரம் இதையும் சொல்கிறாரு, மக்களிடத்தில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்ற எண்ணம் வந்து இருக்குது. அந்த எண்ணத்தை நாம் வந்து அந்த கோல் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து எல்லாரும் ஒன்று சேர்த்தாதான் திமுக ஆட்சியை வந்து வீழ்த்த முடியும். அதர்வைஸ் வந்து வீழ்த்த முடியாது. வீழ்த்த முடியாதுன்னு சொல்ல நாம் வெற்றி பெறுவோம் என்பதை நினைத்து கொண்டிருந்தால் அது சொல்ல முடியாது, நடக்காத ஒரு காரியம் என்று அவர் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். அவர் பேசின ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அமைதியாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப அழகாக வந்து பேசியிருக்காரு. ஏன்னாக்கா திரு செங்கோட்டையன் அவர்கள் எப்பொழுதுமே வந்து அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலகக்காரராக இருந்ததாகவே வரலாறு இல்லை. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த தருவாயிலிருந்து இந்த தருணங்கள் வரை அவர் அதிமுகவின் ஒரு பெருத்த தொண்டனாக ஆழ்ந்த பணிவுடனே அதிமுக கட்சியிலிருந்து அவர் பணியாற்றி வந்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு இணக்கமான தலைவர்களில் ஒருவராக திரு செங்கோட்டையன் அவர்கள் திகழ்ந்து வந்துள்ளார். ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை அவருக்கும் இணக்கமான ஒரு தலைவராக இருந்து வந்துள்ளார். ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது கூட ஒரு முறையோ இரண்டு முறையோ அமைச்சர் பதவி கொடுக்காமல் ஜெயலலிதா அவர்கள் ஒதுக்கி வைத்த தருணங்கள் எல்லாம் உண்டு. ஆனாலும் அதை மறுபடியும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு திரு ஜெயலலிதா அவர்கள் ஏதோ ஒரு தருவாயில் செங்கோட்டையன் தவறு செய்ததாக நினைத்து செங்கோட்டையன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காமல் வைத்திருந்தார் ஜெயலலிதா அவர்கள். ஆனாலும் அவர் மனம் திருந்தி, ஜெயலலிதா அவர்கள் மனம் திருந்தி செங்கோட்டையன் விசுவாசத்திற்கு பெயர் போனவர் என்றதன் அடிப்படையில் அவரை மீண்டும் சேர்த்து கொண்டார். தனது கட்சியில் எம்எல்ஏ சீட்டுக்களை கொடுத்தார். எம்ஜிஆருக்கு விசுவாசி, ஜெயலலிதாவுக்கு விசுவாசி, எடப்பாடிக்கு விசுவாசி, சசிகலாவுக்கு விசுவாசி, பன்னீர்செல்வத்துக்கு விசுவாசி என்று ஒரு பெருத்த விசுவாசமாக அவர் வந்து இருந்திருக்கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதோட இதையுமே அவர் சொல்கிறார், 2 முறை வாய்ப்புகள் வந்தது, ஆனால் அதிமுக கட்சிக்கு பாதிப்பு வந்து கூடாது என்பதற்காக நான் அமைதியாக இருந்தேன். இப்பொழுது மக்களிடத்திலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிணைக்க வேண்டும் 10 நாள் வந்து கெடு கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த கெடுவில் இந்த கெடு தேதிக்குள்ளார இதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி சப்போஸ் எந்த முயற்சியுமே நீங்கள் பண்ணலை அப்படின்னா ஒருமித்த கருத்துள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து அதை பணிகளை மேற்கொண்டு நாங்கள் ஒன்றிணைக்க பாடுபடுவோம் என்று அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இப்படியெல்லாம் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணிந்து வந்து விடுவாரா அல்லது செங்கோட்டையன் அவர்களை கட்சி விட்டு தூக்குவாரா என்று கேள்வி கேட்டால் தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் 24 மணி நேரத்திற்குள்ளாரே Edapadi palanisamy அவர்கள் செங்கோட்டையின் பதவிகளை பறித்து அவரை கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கிவிட்டார் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. Edapadi palanisamy அவர்கள் தன்னை ஒரு ஜெயலலிதாகவோ தன்னை ஒரு எம்ஜிஆராகவோ நினைத்து கொண்டு ஒரு சர்வாதிகார போக்கில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக 300க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்து தங்களது பொறுப்புகளில் இருந்து வெளியேறியுள்ளனர். ஏனென்றால் எடப்பாடி செய்யும் இந்த செயலானது தொண்டன் ஒவ்வொருக்கும் பிடிக்கவில்லை என்பது இதிலிருந்து உண்மையாக தெரிகிறது. ஆகவே Edapadi palanisamy அவர்கள் இதெல்லாம் உணர்ந்து கொண்டு கட்சியை ஒன்று சேர்த்து டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு ஆட்சியை பிடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவர் ஒரு காலமும் முதலமைச்சராக வர முடியாது. admk கட்சி தமிழ்நாட்டு வரலாற்றிலிருந்து காணாமல் போகும் அபாயம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டிற்கு admk கட்சி வந்து நிச்சயமாக தேவை. ஏடிஎம்கேவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக. இதை புரியாமல் இருக்கிறவங்க என்ன சொல்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற தருவாயில் செங்கோட்டையன் அவர்கள் பேசியதற்கு பிறகு 300க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தங்களது பொறுப்புகளிலிருந்தும் வாலண்டியராக வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இதனால் Edapadi palanisamy அவர்கள் மேற்கொண்டு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது வந்து தெரியலை. செங்கோட்டையன் அவர்கள் பேசும்பொழுது வந்து சொல்லியிருக்காரு, கட்சியில் மீண்டும் உள்ள வரணும்னு ஆசைப்படுறவங்க அவங்க வந்து எந்த பதவிகளுக்குமே வந்து ஆசைப்படலை, அவங்க கட்சி பொறுப்பிலிருந்து ஒரு தொண்டனாக இருந்து வேலை பார்க்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த மாநாடப்போ கூட, இந்த மாநாடு நடந்தபோது கூட இந்த பரிசீலனை வந்து செய்யப்பட்டது. ஆனால் அதை அவர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்று திரு செங்கோட்டையன் அவர்கள் குறிப்பிடுகிறார். நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், அன்புமணி, செங்கோட்டையன் அவர்கள், இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் உட்பட 6 பேர் போய் Edapadi palanisamy சந்தித்து பேசணும். ஆனால் அவருக்கு அதற்கு சரியான பதில் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட்டில் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் Edapadi palanisamy அவர்கள் என்ன சொன்னார்னா, எந்த 6 பேரும் என்னை வந்து சந்திக்கவில்லை, அது சுத்த பொய் என்று தனது ஸ்டேட்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. இப்போது தொண்டர்களின் வெளிப்பாடாகவே அமைச்சர் செங்கோட்டையனின் பேசிய அந்த செயல் இருந்ததாகத்தான் கருதப்படுகிறது. ஏனென்றால் அவருக்கு ஆதரவாக 300க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தங்களது பொறுப்புகளிலிருந்து வாலண்டியராக வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு திரு Edapadi palanisamy அவர்கள் கட்சியை ஒருங்கிணைக்காமல் இருந்தால் admk கட்சி தமிழ்நாட்டு வரலாற்றிலிருந்து அழியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எனவே Edapadi palanisamy அவர்கள் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதை செய்ய தவறினால் அவருக்கு பெரும் இழப்பு ஏற்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. பிஜேபி கட்சி கூட இனி எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டு 3 மாதங்கள் கழித்து உடனே பிஜேபி கட்சியில் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டீங்க Edapadi palanisamy அவர்களே. ஆனால் இப்பொழுது அதிமுக கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தலைமையில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பயப்படுறீங்க. ஆனால் அதை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கணும், அதை வந்து நிர்வாகம் பண்ண தெரிஞ்சுக்கணும். உங்களது பயம் வந்து நியாயமான பயம்தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ் அவர்களையோ கட்சியில் வர வளர்த்துக்கிட்டால் அவர்களோட கை வந்து ஓங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க. அப்படியெல்லாம் நடக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இப்போ தான் கட்சியோட பொதுச் செயலாளர் ஆயிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் தானே சரியாக பார்த்துக்கணும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணமும் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இதை செய்தே ஆக வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனின் கருத்து, என்னுடைய கருத்து அல்ல. இப்படியே நீங்கள் செய்தால், சர்வாதிகார போக்கை கையாண்டால் நீங்கள் தமிழ்நாட்டு வரலாற்றிலிருந்து தூக்கி எறியப்படுவீர்கள். இது வந்து பொதுவாக இருக்கிற மக்களுக்கு கூட தெரியும். ஒன்றா இருந்துச்சுனாக்கா டிஎம்கே கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுக்கலாம். ஆனால் அதை வந்து செய்ய தவறுறீங்க. நன்றி, வணக்கம்.